நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேளாங்கண்ணி புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக விளங்கி வருது. இங்கே நாளொன்றுக்கு வெளிமாநிலம் மற்றும் வெளி மாவட்டங்கள்ல இருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் குவிஞ்சு வராங்க. இதனால் வேளாங்கண்ணியை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்காங்கே திருட்டு சம்பவங்கள் அரங்கேறி வருது வழக்கம். இதை கட்டுப்படுத்துறதுக்காக காவல்துறையினர் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க. இந்த நிலையில நேற்று நள்ளிரவு வேளாங்கண்ணியை அடுத்த தெற்கு பொய்கைநல்லூர்ல சொகுசு காரில் வந்த மூன்று மர்ம நபர்கள் வீட்டில் கட்டி வைக்கப்பட்டிருந்த விலை உயர்ந்த ஆடுகளை நள்ளிரவு திருடி செல்லக்கூடிய பரபரப்பு சிசிடிவி காட்சி அங்கிருந்த கேமராவில் பதிவாகியிருக்கு. இந்த காட்சிகள் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவிட்டு வருது. இது பத்தி பாதிக்கப்பட்டவர் வேளாங்கண்ணி காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காரு. காவல்துறையினர் சிசிடிவியின் அடிப்படையில திருடர்களை தேடும் பணியில ஈடுபட்டிருக்காங்க. இந்த திருட்டு சம்பவம் கால்நடைகள் வளர்ப்பவர்கள் மத்தியில பெரும் அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.